அண்ணாமலை எங்க அக்கா தமிழிசை அக்காவா 5 பைசாவுக்கு மதிக்கல. மேடையிலே கூப்பிட்டு அமித்ஷா எங்க அக்கா தமிழிசை திட்டிப்புட்டார். அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறாரே, எதற்காக சென்றிருக்கிறார்? ஏமா நீ டிவி எல்லாம் பாக்குறது இல்லையா? நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அண்ணன் ஸ்டாலின் போயிருக்காரு, எதுக்காக போயிருக்கீங்க? அரசாங்க செலவுல சுற்றுலா போகிறீங்களான்னு இந்த அம்மா கேக்கு. திருமதி தமிழிசை அவர்கள், மோடி 10 வருஷமா பிரதமரா உலகம் முழுவதும் சுத்தி இருக்கிறாரு, அவரை சுத்தி இந்தியா, அதனால இந்தியாவுக்கு என்ன பண்ணலாம் அதை மட்டும் கொஞ்சம் சொல்லு. Who is that Adani? He is owner for our honourable prime minister Narendra Modi. உலக பணக்கார வரிசையிலே அதானி தான் முதல் பணக்காராக இருக்க வேண்டும் என்று அதானிக்காகத்தான் வெளிநாடு சுற்றுப்பயணம் செல்கிறார் மோடி. இந்த உலகத்துல மோடி போகாத நாடு எதுனா இருக்குதா சொல்லுங்க அக்கா தமிழிசை அவர்களே. நீங்க ஏன் தமிழக பாஜக தலைவர் பொறுப்பு நீங்க கேட்கலையா? இந்த அக்கா எங்க அக்கா தமிழிசை சிரிச்சாங்க அக்கா, அப்படி சிரிக்காதக்கா, பயமாகதுக்கா அக்கா, தயவு செஞ்சு அடிக்கடி டிவியில அப்படி சிரிக்காதக்கா. Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும். உலக முதலீட்டாளர்களை சந்திப்பதற்கும் பல்வேறு முதலீட்டாளர்கள் இன்வெஸ்ட்மெண்டர்ஸ் அமெரிக்காவில் தலைவர் தளபதியை சந்திப்பதற்கு அவர்கள் நேரம் கேட்டிருந்தார். அவர்களுக்கெல்லாம் நேரம் தந்துவிட்டு அவர் இப்பொழுது அமெரிக்காவில் இருக்கிறார். தொடர்ந்து தலைவர் தளபதி அவர்கள் உலக முதலீட்டாளர்களை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த உலக முதலீட்டாளர்கள் இன்வெஸ்ட்மெண்டர்ஸ் பங்கேற்ற ஒரு மாநாடு, ஒரு கான்பரன்ஸிலே தலைவர் தளபதி அவர்கள் உரையாற்றிய அந்த உரைகளெல்லாம் நாம் சமூக வலைத்தளங்களில் தொலைக்காட்சியிலே தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இங்கே பத்திரிகையாளர்களை சந்தித்து விட்டு சென்னை விமான நிலையத்திலிருந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து வைட் அண்ட் சி என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு சென்றார். அவர் யாரை சந்திக்கிறோம் என அவர் நிகழ்ச்சி நடலாம் மக்களுக்கு பத்திரிகையாளர் மூலியமாக தெரிவித்துவிட்டு அவர் சென்று அங்கே நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் அமெரிக்காவில் விமான நிலையத்தில் இறங்கியவுடன் அந்த நிமிடம் முதல் இந்த நிமிடம் வரை ஃபுல் அப்டேட். தலைவர் யார் யாரை சந்திக்கிறார், தலைவர் வந்து யார் சந்திக்கிறாங்க, அவருடைய ப்ரோக்ராம் என்ன, தலைவர் நம்ம கூட இருக்கிற மாதிரியே இருக்குது. தலைவர் அமெரிக்கா போன மாதிரி இல்லை. ஏன்னா உங்களில் ஒருவர் என்று நம்மை தினமும் சந்திக்கக்கூடிய நம்மில் ஒருவராக நமது முதல்வர் தலைவர் தளபதி அவர்கள் மக்களோடு மக்களாக அவர் சொல்வதே என்ன, நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழக முதலமைச்சர் என்று சொல்வதை விட தொண்டர்களின் தொண்டன், தொண்டர்களின் தலைமை தொண்டன் என்கின்ற முறையில் தான் மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்ற தலைவர் தளபதி அவர்கள் சொல்வார். அப்படிதான் அவர் மக்களிடத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். எனவே நம்ம தலைவர் தளபதி அமெரிக்கா போய் இறங்குனதுல இருந்து அவர் ஏர்போர்ட்ல அவருக்கு ஒரு வரவேற்பு. எங்க போனாலும் கட்சி, எங்க போனாலும் கட்சி. அங்க போனோடனே ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, அந்த பாட்டெல்லாம் பாடி அங்க அற்புதமான ஒரு நடனங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அங்க நம்மளுடைய தமிழ் பெண்கள், அதுல ஒரு தம்பி ஒருத்தர் ஆடுவார் ரெட் ஷர்ட் போட்டுன்னு, நம்ம கழகத்தினுடைய முன்னணி பேச்சாளர் அண்ணன் ஆலந்தூர் ஒப்பிலாமணி அவருடைய மகன் அங்க வரவேற்பு கொடுத்து எல்லாம் சந்திச்சாங்க. அவர் எல்லாரும் சந்திச்சுட்டு இருக்காரு. எந்தெந்த தொழில் முதலீட்டாளர்களை சந்திக்கிறார், இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லி அப்பப்போ அப்டேட் வந்துட்டே இருக்குது. கூட வந்துட்டு நமது மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அண்ணன் TRP ராஜா போயிருக்காரு, சீஃப் செக்ரட்டரி போயிருக்காங்க. தலைவர் தளபதியினுடைய அவர் உதவிக்காக அவரை கவனிச்சுக்கிறதுக்கு அண்ணி மட்டும் போயிருக்காங்க. அவங்க தான் அவர் எல்லாமே கவனிக்கிறது வச்சுங்களா. போனாரு வெற்றிகரமா அவர் போன வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த பதிவு எதுக்காகன்னு கேட்டா, நம்ம அக்கா ஒருத்தர் தெலுங்கானா புதுவையில ஆளுநராக இருந்தாங்க இல்ல, கவர்னரா இருந்தாங்க இல்ல, அவங்க அந்த பதவியை ரிசைன் பண்ணிட்டு திரும்பி வர சொல்லிட்டாங்க bjp மேலிடம். நீங்க போய் சென்னையில எம்பிக்கு நில்லுங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க, ஏன்னா எங்களுடைய உளவுத்துறை ரிப்போர்ட் நல்லா இருக்கு சென்னையில. அக்கா தமிழிசை தங்கப்பாண்டியன் நின்று இப்ப ஜெயிச்சிருக்காங்க இல்ல, அங்க நீங்க நின்னுடுங்க, நீங்க ஜெயிப்பீங்கன்னு ஒண்ணு இருந்ததும் போச்சுடா நொல்ல கண்ணான்ற மாதிரி அந்த அக்கா பாவம் எங்க அங்க தமிழிசை அக்கா சவுந்தரராஜன் அங்க தெலுங்கானால கவர்னரா இருந்தாங்க, பாண்டிச்சேரியில கவர்னரா இருந்தாங்க. அங்க 5 பைசாவுக்கு மதிக்கல. யாரு நம்ம அங்க இந்த நம்ம சந்திரசேகர் ராவ் அவர் 5 பைசாக்கு அந்த தெலுங்கானா அந்த முதலமைச்சர் மாதிரி இருந்தாரு, கவர்னரா இருந்தாங்க. ரிசைன் பண்ணிட்டு கொஞ்சம் அந்த அக்கா நின்னாங்க. நின்று டெபாசிட் காலி, டெபாசிட் காலி, விரக்தியில வந்தாங்க bjp யில. அண்ணாமலை எங்க அக்கா தமிழிசை அக்காவா 5 பைசாக்கு மதிக்கல, 5 பைசாக்கு மதிக்கல. மேடையிலே கூப்பிட்டு அமித்ஷா எங்க அக்கா தமிழிசை திட்டிப்புட்டார். Mind your own business, you should not poke your nose in Tamil Nadu BJP in inter politics matter. Annamalai is president for Tamil Nadu BJP, why you are disturbing in? Mind your own business. Annamalai is president, you should not disturb Annamalai, be careful. மிரட்டி விட்டார். அமித்ஷா இருக்கிறார்ல, அவர் மிரட்டி விட்டார். இந்த அக்கா அண்ணாமலைட்டு போகக்கூடாது, உனக்கும் தமிழ்நாடு பாஜக எந்த சம்மந்தம் கிடையாது, நீ ஒரு உறுப்பினர் தான் கம்முன்னு இருந்து. இந்த அக்கா இப்படி இருந்தாங்க. இன்னைக்கு அவர் நம்ம ஆடு லண்டனுக்கு போச்சு. எப்படி போட்டோ பிடிக்கிறது, எப்படி கேமரா வச்சு போட்டோ பிடிக்கிறது, யார் யார் ஃபோன் எப்படி ட்ராக் பண்றது, யார் யார் எப்படி வீடியோ பிடிச்சி வச்சுக்கிறது மிரட்டுறதுக்கு, இதுக்குன்னே ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு லண்டன் போய்க்குது 3 மாசம். அரசியல் இன்னும் அரசியல் எப்படிலாம் இன்னும் பெத்தலாட்டம் பண்ணலாம், என்னென்ன பண்ணலான்னு கத்துக்கிறதுக்கு தம்பி போகிறார் லண்டனுக்கு. ரைட்டு போன உடனே இந்த அக்கா நம்மளை போட்டுருவாங்க தலைவர்னு எதிர்பார்த்தாங்க மாதிரி தெரியுது. அது இன்னைக்கு பாத்தீங்கன்னா காலையில அக்கா தலையில, எங்க அக்கா தமிழிசை அக்கா தலையில பெரிய ஒரு பாறாங்கல் ஒன்று போட்டாங்க. என்னன்னு கேட்டா, யாரு நமக்கெல்லாம் நல்ல கண்டென்ட் கிடைச்சிச்சுங்க.
ஆமா, இனிமே நம்ம சேனல் Maichennai 360க்கு இனி கண்டென்ட்டுக்கு பிரச்சனை இல்லை. யாரு? நம்ம சர்மாஜி, நம்ம ஹெச் ராஜா, அவரு தான் இப்போ கன்வீனர், ஒருங்கிணைப்பு குழுவுக்கு அவர் தான் இப்போ ஒரு தலைவர். அண்ணாமலை மாதிரி இப்ப அவர் தலைமையில ஒரு 5 பேர் குழு போட்டு இனிமே அவர் தான் பாஜக. இனி வச்சு செய்யலாம், நமக்கு இனி பொழுது போறதே தெரியாது. அம்மா எல்லாம் இன்னைக்கு அவர் பொறுப்பு இன்னைக்கு இப்ப பாஜக தலைவரா போட்டோடனே இன்னைக்கு நல்லா அழகா எங்க அண்ணன் ஹெச் ராஜா நல்லா கட்டிங் எல்லாம் பண்ணின்னு டையெல்லாம் சின்ன ஷேவிங் பண்ணிக்கின்னு நல்லா சொக்கால்லாம் போட்டுன்னு பவுடர்லாம் சின்ன குங்குமம் விபூதி தின்னு வச்சுன்னு இன்னைக்கு பேட்டி கொடுத்தாரு. இது எங்க அக்கா தமிழிசைக்கு பொறுப்பு இல்லை. இருந்தாலும் இருக்கும் இல்லை, 1000 இருந்தாலும் ஏற்கனவே பாஜக தலைவர் தாங்க, 2 ஸ்டேட் கவர்னர், நமக்கு எதுவும் இல்லாத போயிடுச்சு, ஒரு காரியகர்த்தா ஒரு உறுப்பினரா இருக்கணுமே சொல்லி விரக்தியில அந்த அக்கா என்ன பண்றாங்க ஏதுன்னே தெரியல. அவங்க சொல்றாங்க இன்னைக்கு பத்திரிகையாளர் மத்தியில விஷயத்துக்கு வர என்ன சொல்றாங்க அந்த அக்கான்னா, அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறாரே, எதற்காக சென்றிருக்கிறார்? ஏமா நீ டிவி எல்லாம் பாக்குறது இல்லையா? கையில செல்போன் இருக்குது, ஆப்பிள் போன் வச்சுட்டு இருக்கீங்களா, இருக்கிறதே காஸ்ட்லி போன். சோசியல் மீடியால நீங்க ஃபுல் இன்ட்ரெஸ்டா ஃபுல் பவர்ஃபுல்லா சோசியல் மீடியால ஃபுல் கவனம் செலுத்துறீங்கல்ல. நீங்க என்ன பண்ணாலும் எங்க போனாலும் எங்க வந்தாலும் லைவ் போயினே இருக்குது. தமிழிசை சவுந்தரராஜன் அந்த ஐடி லைவ் போயினே இருக்குது. எதுக்காக போனார் அமெரிக்கா? ஏன் தெரியாதம்மா? உலக முதலீட்டாளர்களை சந்தித்து உலக முதலீட்டாளர்களுடைய மாநாட்டிலே உலக முதலீட்டாளர்கள் கூடியிருக்கிற கூட்டங்களில் இவரிடத்தில் நேரம் பெற்றிருக்கிறார். இவரை சந்தித்து அங்கே தமிழ்நாட்டிலே தொழில் தொடங்குங்கள் என்று சொல்லி தமிழ்நாட்டிலே முதலீடு செய்யுங்கள் என்று உலக முதலீட்டாளர்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய very big investmenters, very big business man, very big business man, business magnates, multi billionaires, multi millionaires அவங்கள சந்திச்சு இங்க தொழில் தொடங்கணும். இப்ப கண்டெய்னர் கம்பெனி பேசிட்டாரு. என்னென்ன பேசிட்டு இருக்காருன்றது அப்டேட் வந்துட்டே இருக்கு. அந்த சொன்னேன், அவர் போய் எப்ப போய் அமெரிக்கால இறங்கினாரோ இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் காலையிலே போனா உடற்பயிற்சி, அதை உட்பட நான் என்ன பண்றேங்கன்னு மக்களுக்கு சொல்றாரு. நான் என்ன பண்றேன்னு மக்கள் என்ன பார்த்துட்டு இருக்கேன்னா, தலைவர் தளபதி அவர்கள் இங்க இருந்து போறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போனா, நான் அமெரிக்காவுக்கு போனா கூட என்னுடைய கவனம் முழுவதும் தமிழ்நாட்டின் மீது தான் இருக்கும். நான் இங்கதான் நான் பார்த்துட்டு இருப்பேன். என் கவனம் முழுக்க தமிழ்நாட்டினுடைய நமது திராவிட மாடல் அரசு, இங்க இருக்கிற அதிகாரிகள், அமைச்சர்கிட்ட பேசிட்டே இருப்பேன். கழகத்தின் மீது தான் கவனம் இருக்கும். ஏன்னா நான் அமெரிக்கா சென்றதாக கருதக்கூடாது, நான் இங்கதான் இருக்கிற நினைச்சு சொல்லிட்டு போகிறாருன்னா ஃபுல் அப்டேட் ஆயிட்டு இருக்காரு. என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு, ஏது எது பண்ணிட்டு இருக்காரு, ஃபுல் அப்டேட். இது நீங்க பாக்குறீங்களா இல்லையா? அவர் எதுக்கு போகிறாரு ஏற்கனவே? அப்புறம் நான் இதை சொல்லிட்டு அந்த அக்கா இன்னொன்னு சொல்றாங்க, தமிழேஸ் அக்கா என்னன்னு கேட்டா இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அந்த அக்கா நான் பார்த்தேன், காலையில பார்த்தேன், பேப்பர்ல பார்த்தேன், என்னத்து போகிறாருன்னு கேக்குறாங்க. அப்புறமா அந்த மன விரக்தியில இருந்தா மன குழம்பிட்டு அப்படிலாம் பேசுவாங்க. ஒரு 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 மைண்ட் அவுட் ஆயிட்டுன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு நம்மளுக்கு கிடைக்கிறது கிடைக்கல, நம்ம எதிர்பார்த்து கிடைக்காத ஒரு ஏமாற்றம் வந்துட்டா அப்படி நம்ம என்ன பேசணும் நமக்கே தெரியாது, புலம்புவாங்க. அந்த மாதிரி அந்த அக்காக்கு மன குழப்பத்துல எதுக்கு போகிறாருன்னு கேட்டாங்க. அப்புறம் காலைல பேப்பர்ல பார்த்தா அவர் எந்தெந்த தொழில் நிறுவனங்களோடு சந்தித்து பேசியிருக்கிறார், எந்தெந்த முதலீட்டாளர்கிட்ட சந்தித்து பேசுறான்னு பார்த்தேன். அதெல்லாம் ஏற்கனவே இந்தியாவில் இருக்கிறதே. பாரத பிரதமர் மோடி என்று சொன்னால் ஒரு பெரிய மரியாதை உண்டு அமெரிக்கா உலகம் முழுவதும். எனவே நாங்கள் ஏற்கனவே சந்தித்திருக்கிறோம்.
எனவே எங்களை நீங்கள் அணுக வேண்டும். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். எங்களுக்கு நீங்க தெரியும் என்ன பண்றீங்க, எங்க போய் என்ன பண்றீங்க. நாங்க சந்திச்சவங்கள தான் நீங்க போய் சந்திச்சிருக்கீங்க. ஏற்கனவே அவங்க எல்லாம் இங்க முதலீட்டு பண்ணிட்டாங்க. இவர் அங்க அண்ணன் ஸ்டாலின் போயிருக்காரு, எதுக்காக போயிருக்கீங்க? அரசாங்க செலவுல சுற்றுலா போயிருக்கீங்களான்னு இந்த அம்மா கேக்கு. நல்லா கேட்டுங்க. இந்த அக்கா என்ன கேக்குறாங்க, தமிழிசை வந்து நீங்க போய் எந்தெந்த தொழில் முதல்ல என்னத்துக்கு போனீங்கன்னு கேக்குறாங்க. நீங்க சந்திச்சிருக்கிற தொழில் முதலீட்டாளர்கள், இன்வெஸ்ட்மெண்டர்ஸ், அவங்களாம் ஏற்கனவே மோடி போய் அவங்கள்ட்ட எல்லாம் பேசிட்டாரு, அவங்களாம் இங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்களே, தமிழ்நாட்டுல என்னமா இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க? மோடி போனாரு, போய் நேகிறாரு, 10 வருஷமா வேலையை உலக சுற்று வாலிபன் தான், இப்ப 3ஆம் முறை பிரதமர், இப்பயும் சுத்தி இருக்கிறாரு அவரு. நான் கேக்குறேன், ஏற்கனவே மோடி போய், எங்களுடைய பிரதமர் மோடி போய் அங்க அவரு போய் சுற்றுப்பயணம் பண்ணி அவர் சந்திச்ச முதலீட்டாளர்களை தான், இன்வெஸ்ட்மெண்டர்ஸ் தான் நீங்க சந்திச்சுக்கிறீங்க. ஏற்கனவே இங்க இருக்குதே, அதனால என்ன நீங்க போனது பிரயோஜனம்? அதுக்கு வந்து நீங்க சுற்றுலா போனீங்களா, எங்களை தெரிவிக்கணும்னு நீங்க பேசுறீங்களா? நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன், அந்த அக்காவை, தமிழிசை அக்கா ஒன்னே ஒண்ணு கேட்கறேன். ஓ, இவரு போனது சுற்றுலான்னு சொல்றாரு. ஏற்கனவே ஸ்பெயின் நாட்டுக்கு, சிங்கப்பூர், பல நாடுகளுக்கு போயிட்டு வந்தார். அவங்க எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. அது என்னென்னன்றது மக்களுக்கு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. அந்த வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. மக்களை ஏமாற்ற முடியாது, தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. என்ன சொல்றது, நீங்க வெள்ளரிக்கை கொடுங்கன்னு கேட்கறத ஒரு டாக்டர் ராமதாஸ் எங்க தைலாபுரம் தோட்டத்துல உட்காந்து யாரோ எழுதி குத்துந்த, யாரோ டைப் பண்ணி நச்சு குத்துந்த உட்காந்து அவர் பஷ்ணுங்கிறாரு, எங்களுக்கு நீங்க சொல்லணும்னு. உங்களுக்கெல்லாம் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. அவர் டைரக்ட் கனெக்ஷன் மக்களோட, உங்களுக்கு சொல்லணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. அது டாக்டர் ராமதாஸா இருக்கட்டும், இல்லை எங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், இல்லை எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த வேஸ்ட் ப்ராப்பர்ட்டி நம்ம புறம்பா கோத்தம் எச்சு பொறிக்கு தான் இது, இந்த சாமான் சீமான் அவனா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் தான் தினம் சொல்லிட்டு இருக்காரு, தளபதி தான். யார் யாரை சந்திக்கிறன்றது அடுத்த நிமிஷம் போன்ல, செல்போன்ல வந்துடுது, அடுத்த நிமிஷம் வருது. அந்த இன்னைக்கு காலையில பேசுறாரு தலைவர் தளபதி, மாண்புமிகு முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள். இன்வெஸ்ட்மெண்ட் மத்தியில ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது, முதலீட்டாளர்களுடைய ஒரு மாநாடு, ஒரு கூட்டம் நடக்குது, பேசுறாரு, வருது, லைவ்ல பாத்துட்டு இருக்கோமே, உக்காந்து கையெழுத்து போடுறாரு, பாத்துட்டு இருக்கோமே, வெளிநாட்டுக்காரங்க வெள்ளக்காரங்க உட்காந்து கையெழுத்து போடுறான், பாத்துட்டு இருக்கோமே, அவர் தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இதுல என்ன மறைச்சு பேச வேண்டியது இருக்குது. இவங்களுக்கு வைத்தறிச்சு. சரி, இந்த அக்கா இந்த சுற்றுலா போயிருக்கிறாரு, சரி அதோடு நிறுத்திக்கோ. எங்களை பார்த்து நீங்க கேக்குறீங்கல்ல திருமதி தமிழிசை அவர்கள், மோடி 10 வருஷம் பிரதமரா உலகம் முழுவதும் சுத்தி இருக்கிறாரு, அவரை சுத்தி இந்தியா, அதனால இந்தியாவுக்கு என்ன பலன் அதை மட்டும் கொஞ்சம் சொல்லு. நாளைக்கு மோடி 10 வருஷம் 2 முறை prime minister, third time prime minister, 5-6 மாசம் ஆயிடுச்சா அவர் 3ஆம் முறை பிரதமர் ஆகி. சரி, இந்த இதை விட்டுரு, இந்த 5-6 மாசம் விட்டுருங்க. இந்த 10 வருஷம் 2 வருஷம் முதலமைச்சர், 2 வருஷம் பிரைம் மினிஸ்டர், 2 வருஷம் பிரைம் மினிஸ்டர் இருந்தார்ல மோடி, 2 முறை பிரைம் மினிஸ்டர், தேர்ட் டைம். இந்த 10 வருஷத்துல, அதாவது இந்த இப்போ வந்து எம்பி எலெக்ஷன் விட்டுரு, அது 2 முறை, அந்த 10 வருஷத்துல அவர் உலகத்துல போகாத நாடு கிடையாது. என்னன்னா இந்த நாட்டுக்கு அவர் போய் bjp கவர்மெண்ட்னால அவர் போய் வெளிநாட்டுல சந்திச்சு, அதிபர்களை சந்திச்சு, பெரிய பெரிய தொழிலதிபர்களை, ஃபாரின் ஃபுல்லா எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டை சந்திச்சு, பல இண்டஸ்ட்ரீஸ் ஓனரை சந்திச்சு, என்ன இந்தியால என்னென்ன தொழில் வந்து வெளிநாட்டுல நீங்க தொடங்கி எத்தனை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, தமிழ்நாட்டுல என்ன வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இல்ல அவங்க ஆட்சி பண்ண கர்நாடகால என்ன நடந்திருக்குது, அவங்க வெளிநாட்டு போயிருந்தாங்க என்ன பலன் சொல்லுமா? சொல்லுங்க அக்கா, தமிழிசை அக்கா சொல்லுங்க. அரசாங்கத்தினுடைய வரிப்பணத்துல 6000 கோடி 7000 கோடியில பிளைட்டு, அந்த பிளைட்டை போய் பார்த்தா அரண்மனை கூட அப்படி இருக்காத வசதி. மைசூர் பேலஸ்ல இல்லாத வசதி அந்த பிளைட்ல இருக்குது. என்ன பெட்ரூமு, என்ன ஹாலு, என்ன கிச்சனு, 3 மாடி பிளைட்டுக்குள்ளே 3 மாடிங்க, பிளைட்டுக்குள்ளே 3 மாடிக்குது. எல்லாம் சொகுசா. அதுல அவர் கூட போறது யார் தெரியுமா? இன்னைக்கு எங்க தலைவர் தளபதி கூட யார் போயிறாங்க? இந்த அம்மா கேட்கறாங்க, அக்கா தமிழிசையோட சீஃப் செக்ரட்டரி போயிருக்காரு. ஆச்சா, கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் தொழில்துறை அமைச்சர் அண்ணன் TRP ராஜா போயிருக்கார். அவரை பராமரிக்கிறதுக்கு மரியாதைக்குரிய எங்க அண்ணி போயிருக்காங்க. பெருசாலாம் அவர் லக்கேஜ் அவங்களே தள்ளின்னு வராங்களே, ஏர்போர்ட்ல பார்த்தோமே, ஒரு 6-7 சூட்கேஸ். அது அந்த சூட்கேஸ் தலைவர் வர்றாரு, பின்னால் அண்ணி சூட்கேஸ் தள்ளின்னு வராங்க. ஒரு எளிமையின் தலைவன் எங்கள் தலைவர் தளபதி, தமிழினத்தின் தலைவர், தமிழ் தாயின் தவப்புதலும் தலைவர் தளபதி, எளிமையின் தளபதி. இத்தனை பேர் தான் போனதே. மோடி போறாரு, அவர் போற பிளைட்டு நான் சொல்லிட்டேன், எத்தனை ஒரு 2 பிளைட் போவோம். அவர் கூட போகும்போது சமைக்கிறதுக்கு 10 பேர். அவர் சாப்பிட்ற குஜராத்தி ஃபுட்டு, அப்புறம் அவர் இட்லி சாம்பார் பிடிக்கும்னு சொன்னாரு. சமைக்கிறதுக்கு மட்டும் 10 பேர் மோடி கூட போறது. மோடியினுடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணத்துக்கு சொல்ல போறாங்க, சமைக்கிறதுக்கு மட்டும் 10 பேர் போறாங்க. அவருடைய ட்ரெஸ் மெயின்டைன் பண்றதுக்கு, ட்ரெஸ் அவர் போடுறாரு ட்ரெஸ் என்னென்னைக்கு என்னென்ன ட்ரெஸ் பண்ணணும் மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு 4-5 பேர் கூட போறாங்க. அவருக்கு டாக்டர்ஸ் ஒரு 4-5 பேர் கூட போறாங்க. அவர் அழகு இருக்குல்ல, அழகு மேக்கப் போடுறாங்க இல்ல, மேக்கப் ஆர்டிஸ்ட் சொல்லுவாங்க சினிமால. அவருக்கு நல்லா பவுடர் எல்லாம் போட்டு சொக்காலாம் போட்டுவிட்டு தலையெல்லாம் வாரி அந்த தாடியெல்லாம் சீவி மீசெல்லாம் செட் பண்ணி இந்த உதட்டுகள்லாம் அதெல்லாம் என்ன தடவுறது, இது அவருடைய அந்த பர்சனாலிட்டியை, அவருடைய அழகை பாதுகாக்கிறதுக்கு பியூட்டிஷியன்ஸ் சொல்லுவாங்க. அவங்க ஒரு 4-5 பேர் கூட போறாங்க. இது இல்லாம ஏர் ஹோஸ்டஸஸ், அது இல்லாம அவருடைய PS, கிட்டத்தட்ட 40 பேருக்கு மேல மோடி கூட போறாங்க. மோடியை கவனிக்கிறதுக்கு மட்டும் யார் அரசாங்க பணத்தை வீணாக்குறாங்க? மோடியை கவனிக்கிறதுக்கு மட்டும் 2 பிளைட்டுங்க, ஒரு பிளைட் இல்ல. பின்னால புள்ள அதுல பாதி பேர் இருப்பாங்க, பாதி பேர் பின்னால இருப்பாங்க. 40 பேர் மோடி கூட போறாங்க. சரி, மோடி போனாரு, எந்த மந்திரியை கூட கூட்டு போகிறார், எந்த அரசு அதிகாரியை கூட கூட்டு போகிறார்? இதுவரை மோடி இந்த 10 ஆண்டுகளிலே வெளிநாட்டுக்கு சென்ற பொழுது மோடியோடு சென்றது யார் என்று கேட்டால் அதானி, அதானி, அதானி. அதானி யார்?
துணை பிரதமரா, ஜனாதிபதியா, தொழில்துறை அமைச்சரா, நிதித்துறை அமைச்சரா, ரயில்வே துறை அமைச்சரா, பாதுகாப்புத்துறை அமைச்சரா, உள்துறை அமைச்சரா? Who is that Adani? He is owner for our honourable prime minister Narendra Modi. ஏன் அதானி கூட கூட்டிட்டு போறேன்? ஏன் கூட்டிட்டு போறேன்னா, இவர் வெளிநாட்டுக்கு போறாருல, மரியாதைக்குரிய பிரதமர் மோடி வெளிநாட்டுக்கு போறாருல, இவர் வெளிநாட்டுக்கு போகும்போது அங்க அந்தந்த அதிபர்களை சந்திச்சுட்டு அவர்கள் மூலியமாக மிகப்பெரிய தொழில் அதிபர்கள், அவர் போற நாடுகள் இருக்கக்கூடிய மல்டி பில்லியனர்ஸ், மல்டி மில்லியனர்ஸ், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியஸ் சந்திக்கும் போது மோடியை இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்து, இவருக்கு நீங்க தொடர்ந்து போற தொழிலுக்கு இவர் கம்பெனிக்கு முதலீடு பண்ணுங்க, இவர் மூலியமா அதானி மூலியமா வந்து நீங்க கம்பெனி வந்துட்டு நீங்க தொழிற்சாலையோ என்ன இன்வெஸ்ட் பண்றீங்களோ அதானி மூலியமா இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதானி அதை செயல்படுத்துவாரு அப்படின்னு அதானிக்கு வருமானத்தை தேடி கொடுக்கறதுக்கு என்ன சொல்றது, இந்த மாட்டு புரோக்கர் பாத்தீங்கன்னா சந்தையில போய் மாடு பிடிப்பான். மாடு பிடிக்கும் போது என்ன பண்ணுவான்னா, மாடு விலை பேசும்போது துணி எடுத்து இப்படி கையில இப்படி போட்டுக்குவான். இப்படி கையில போட்டு உள்ள ஒரு விரல விடுவான். இப்படி விரல விட்டு இப்படியே இப்படி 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 விரல பிடிப்பாங்க. அதுல இந்த மாடு என்ன ரேட்டுன்னு கட்டுப்படி ஆயிடுச்சுன்னா எத்தனை விரல பிடிக்கிறாங்களோ அத்தனை ஆயிரம். அந்த மாதிரி மாட்டு புரோக்கர் மாதிரி துணி போட்டு விரல பிடிச்சி மாட்டை கை மாத்துற மாதிரி வெளிநாட்டுல போய் முதலீட்டாளர்களை சந்திச்சு அவங்கள இவங்களுக்கு கைமாத்தி, நீ வியாபாரத்தை வந்து இந்தியாவில இருந்து நீ தொழில் தொடங்கு, இவர் மூலியமா தொடங்கு, இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இவர் கம்பெனியில பண்ணு, அந்த வேலையை இவர் பாப்பாருன்னு இன்னும் மேலும் மேலும் உலக பணக்கார வரிசையிலே அதானிதான் முதல் பணக்காராக இருக்க வேண்டும் என்று அதானிக்காகத்தான் வெளிநாடு சுற்றுப்பயணம் செல்கிறார் மோடி, அதானியை இங்கு வளர்ப்பதற்கு. இப்போ யாருடைய வெளிநாடு அரசு முறை பயணம் எது வெற்றிகரமான பயணம், எது பயனுள்ள பயணம் நாட்டுக்கு என்று கேட்டால் எங்கள் தலைவர் தளபதி சென்றிருக்கார். அது நீங்க தளபதியை பார்த்து இந்த அக்கா தமிழிசை கேட்கிறாங்க. இந்த உலகத்துல மோடி போகாத நாடு எதனா இருக்குதா சொல்லுங்க அக்கா தமிழிசை அவர்களே, எதனா நாடுக்குதா? ஃபுல்லா சுத்தியாச்சு. இந்த குளோப் இருக்குல்ல உலகம், இந்த உலகம் முழுக்கும் சுத்திட்டார். அவர் போகாது சந்திரமண்டலம் ஒண்ணுதான். மோடி உலகம் முழுக்கும் சுத்தியாச்சு. இப்ப போகாது எங்கன்னு கேட்டா சந்திரமண்டலம் ஒண்ணுதான் போல. இங்க இருந்து ராக்கெட்ல போய் விண்கலத்துக்கு, அங்கிருந்து சந்திர மண்டலத்துக்கு தான் அவர் போல. இன்னும் பல கிரகங்கள்லாம் இருக்குது, மாற்று கிரகங்களுக்கு தான் போல. ஏன்னா மாற்று கிரக வாசிகள்லாம் இருக்கிறாங்களாம் சொல்றாங்க அப்படின்னு. இப்ப கூட சேலத்தை கூட ஒருத்தர் ஏலியன் கோயில் கட்டிக்கிறார். ஏலியன் என்பது அது ஒரு மாற்று கிரக உயிரினங்கள், மாற்று கிரக வாசிகள் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அந்த மாதிரி மாற்று கிரக வாசிகளை போய் மாற்று கிரகத்துக்கு போய் சந்திர மண்டலத்துக்கு போய் மாற்று கிரக வாசிகளை போய் சந்திக்கல மோடி. மீதி ஃபுல்லா உலகம் பூரா ஜாலியா சுத்தி இருக்கிறாரு. எதுக்காக மோடி இந்தியாவுக்கு வராருன்னா அழுகு துணியெல்லாம் தோச்சுன்னு வேற துணி எடுத்துன்னு போத்து வராரு. இது நான் சொல்றது யாருமே விமர்சனம் பண்ண முடியாது, யாரும் விமர்சனம் பண்ண முடியாது. நீங்க தளபதியை பார்த்து இந்த அக்கா கேட்கறாங்க, நீங்க வந்து சுற்றுலா போயிருங்களா, அதுல இன்னொருத்தன் வீணா போனவங்க கேட்கறான், அவர் ட்ரீட்மெண்ட் போகிறாருன்றான். ஏன்னா புறம்போக்கு அவரு தான் தினம் என்ன நடக்குதுன்றது அப்டேட் வந்து நேக்குது.
அப்டேட் வந்து என்ன வேணாலும் பேசுறீங்களா? அதான் அப்டேட் வருது. அவர் வெளிநாட்டுக்கு போய் யாரை சந்திக்கிறாரு அப்டேட் வந்துனே இருக்குது, பேசினே இருக்கிறாரு. அவர் எக்ஸசைஸ் பண்றதுல இருந்து எல்லாமே அப்டேட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ரெஸ்ட் எடுக்கிறது தவிர மீதி எல்லாமே அப்டேட். நான் அமெரிக்கால என்ன பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க, யாரை சந்திக்கிற பாருங்கண்ணே, உங்களுக்கெல்லாம் பேசுறீங்களே, அது கூட அவங்களாம் உதவாதவனுங்க. அவனுக்கு அப்படிதான். எடப்பாடி பழனிசாமி போனாரு, எடப்பாடி பழனிசாமி போனார்ல, அப்ப இந்த அக்கா தமிழிசை என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? நீங்க அப்ப கவர்னரா இருந்தீங்க, அப்போ நீங்க தமிழ்நாட்டுல இருந்து அரசியல் பேசுறீங்க இல்ல. கவர்னரா இருக்கும் போது கூட அக்கா தமிழிசை அவர்கள் நீங்க வந்து இங்க அரசியல் பேசிதானுங்க இருந்தீங்க. எடப்பாடி போனாரு, எதுக்கு போனாரு? இன்னைக்கு அவரு கேக்குறாரு, என்ன நீங்க முதலீடு பண்ணிட்டீங்க, எதுக்கு போறாரு? சிரிக்கிறாரு எடப்பாடி, பள்ளி இப்படி இழிச்சுக்கிறேன். நான் எடப்பாடி கேக்குறேன், நீங்க போனீங்களே அமெரிக்காக்கு எதுக்கு போனீங்க? ஐயோ அப்பா, எடப்பாடி அமெரிக்கா போன கதை பாரு அப்பா சாமி, பூரா மந்திரிங்க கூட போட்டாங்க. பூரா மந்திரிங்க அங்க போய் இவங்க உண்மையிலே சுற்றுலா போனது ஊர் சுத்தி பார்க்கறதுக்கு போற யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கும் போது அவர் கூட போனாங்க பாரு மந்திரிங்க. பூரா பேர் குடும்பத்தோடு பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டி அண்ணன் தம்பி மாமா மச்சான் பங்காளி பேரன் பேத்தி வீட்டு வேலை செய்யறவன் அத்தனை பேரு 4-5 பிளைட்ல பூரா போய் அதுல கவர்மெண்ட் செலவுல போய் அமெரிக்கா பூரா சுத்தி பார்த்துட்டாங்க. அங்க அண்ணன் எடப்பாடி போய் என்ன போட்டாங்க, எந்த தொழில் முதலீட்டாளரை சந்திச்ச மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அமெரிக்காவுக்கு சென்றாரு, எந்த தொழில் முதலீட்டாளரை சந்திச்சார் என்று போட்டோ அப்ப வெளியே வந்துச்சு. எந்த தொழில் முதலீட்டாளருடைய மாநாட்டிலே இன்வெஸ்ட்மெண்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டிலே கலந்துங்கன்னு எதுல பேசினார், யாரை சந்திச்சார்? ஹோட்டல்ல சாப்பிடறதுக்கு காமிச்சாங்க, நயகரா ஃபால்ஸ்ல போய் பார்த்து வந்தாங்க. அதுல கூட இந்த வோடாபோன் வச்சுட்டாங்க, ராஜேந்திர பாலாஜி கூட்டு போனாங்க. அந்த ஆள் போய் நியூயார்க்ல போய் தொலைஞ்சு போட்டான். அந்த ஆள் நிக்கிறான், அந்த ஆள் தனியா எல்லாம் அப்பா நான் அந்த நியூயார்க் மக்கள்லாம் பார்த்து அப்படியே மிரண்டு போய் பெதறி போயிட்டான். என்னடா இது உருவம்னா எப்படி நிக்குது? அங்க பாத்தீங்கன்னா அமெரிக்கால இந்த கொரில்லா குரங்கு இருக்குது இல்ல, கொரில்லா குரங்கு, இந்த சிப்பாஞ்சி குரங்கெல்லாம் இருக்குது இல்ல, அதை நம்ம ஜூல தான் பார்ப்போம். வண்டலூர் ஜூல பார்ப்போம், நம்ம வண்டலூர் ஜூல பார்ப்போம், அடுத்து போனா மைசூர் ஜூல பார்ப்போம், அந்த சிம்பாஞ்சி ஜூல தான் பார்ப்போம். ஆனா அமெரிக்கா எப்படி கேட்டா அந்த சிம்பாஞ்சியும் சிம்பாஞ்சி இதுல சிம்பாஞ்சி அது கொரில்லா குரங்கு, அது நாய் மாதிரி பூனை மாதிரி வீட்டிலேயே வளர்ப்பாங்க. அது வீட்டுல ஒத்தரா வளரும். அதனால அப்படியே ரோட்ல சுத்தி இருக்கும், வாக்கிங் கூட்டிட்டு வருவாங்க, அப்படி இப்படி நன்னு வரும். அந்த சிம்பாஞ்சி குரங்கும் அந்த கொரில்லா குரங்கும் இந்த நம்ம நாட்டினுடைய இந்த வோடாபோன் அச்சுட்டாக நம்ம இங்க வோடாபோன் அச்சுட்டாக பாக்குறோம். அங்க சிம்பாஞ்சி குரங்கும் கொரில்லா குரங்கே பார்த்து மிரண்டு போச்சு ரோட்ல. ராஜேந்திர பாலாஜி பார்த்து, அடே எங்க அப்பா என்னடா இது ஆளு வித்தியாசமாகறான், இது நம்ம இனமா எந்த இனம் அப்படியே பெதறி போய் அப்புறம் போலீஸ்காரெல்லாம் விசாரிச்சு யார் என்ன இதுன்னு. இந்த மாதிரி தமிழ்நாட்டுல இந்தியாவில தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமின்னு ஒருத்தர் வந்துக்கிறாரு சிஎம், அவர் கூட வந்தார். இவர் வந்து பால் டிபார்ட்மெண்ட்டுக்கு மினிஸ்டருங்க. யோ பாலுக்கே கேவலையா இந்த ஆளை போய் போட்டு வச்சுக்கிறாங்க. எங்க ஊர்ல நீக்ரோக்கள் தான் பாக்குறது கருப்பா பயங்கரமா இருப்பான், நீக்ரோக்களே அழகாகிறாங்களே சொல்லி புடிச்சு போய் எடப்பாடி பழனிசாமி விட்டாங்க. அது இன்னொருத்தவங்க பாரு, அந்த செல்லூர் ராஜு சொல்லி திருமாக்கூர் செல்லூர் ராஜு, அந்த ஆள் நயகரா ஃபைனான்ஸை போய் தொலைஞ்சு போட்டான். அப்ப அங்க யாரும் இந்தியாக்கார பார்த்து கூட்டிட்டு வந்து உள்ள விட்டுறாங்க. இந்த மாதிரி இவனுங்க போய் பூரா கூத்தடிச்சுட்டு வந்துட்டானுங்க. ஒரு பலன் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அமெரிக்கா போனதுனால ஒரு பலன் கிடையாது. வாய்க்கிலேயே பேசுற மைண்டோட ஜெயக்குமார் சொல்றேன், எங்க தலைவர் தளபதி அன்னைக்கு ஸ்பெயின் சிங்கப்பூர் எல்லா நாடுக்கு போயிட்டு வந்து இன்னைக்கு உலக முதலீட்டாளர்கள் இங்க முதலீடு பண்ணி நடந்துட்டு இருக்குது.
அதுக்கான ஆதாரத்தை தலைவர் தளபதி வெளியிட்டிருக்காரு. அதை மக்கள்கிட்ட பேசுவார். இன்னைக்கு அமெரிக்காவுக்கு போயிருக்கிறது நாட்டு மக்களுக்காக போயிருக்கிறார். உலக முதலீட்டாளர்களை சந்திச்சுட்டு இருக்காரு, கையெழுத்து ஆயனிக்குது, ஒப்பந்தம் ஆயனிக்குது, எல்லாம் நடக்குது. இதெல்லாம் நீங்க குறை சொல்றேன். இந்த அக்கா தமிழிசை அக்கா சொல்றேன், அக்கா உங்களுக்கு மன விரக்தி இருக்குது, நீங்க டிஸ்டர்ப் ஆயிட்டீங்க. 4 கவர்னர் பதவி கேட்டிருந்தால் எனக்கு கொடுத்திருப்பார்கள், நான் கேட்கவில்லை. உடனே அங்க ஒருத்தர் கேட்கறாங்க, நீங்க ஏன் தமிழக பாஜக தலைவர் பொறுப்பு நீங்க கேட்கலையா? இந்த அக்கா எங்க அக்கா தமிழிசை சிரிச்சாங்க. அக்கா அப்படி சிரிக்காதுக்கா, பயமாகுதுக்கா அக்கா, தயவு செஞ்சு அடிக்கடி டிவியில அப்படி சிரிக்காதுக்கா, வீட்டுல குழந்தைங்க எல்லாம் பயந்துடுறாங்கக்கா. என்னக்கா எது வேணாலும் பேசலான்னு பேசுறது இல்லக்கா. என்ன சொல்றது, எது வேணாலும் பேசலான்னு பேசுறது இல்ல. என்ன உங்க கட்சியிலே உங்களுக்கு அங்க 5 பைசா மரியாதை இல்லை. உங்க கட்சியில உங்களுக்கு 5 பைசா மரியாதை இல்லை. இப்போ H. ராஜா நான் சொல்லிட்டேன், நல்ல கண்டென்ட் எங்களை கட்டிடுச்சு என்ன, அதனால உங்க கட்சி விவகாரத்தை பாருங்க. நான் திரும்பியும் சொல்றேன், மரியாதைக்குரிய அக்கா திருமதி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள் என்ன பண்ற கேட்டால், உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். இப்ப இவரை பார்த்து சுற்றுலான்ட்டீங்க, தலைவரை பார்த்து, அது மக்களுக்கு தெரியும். அவர் மக்கள்கிட்ட டைரக்ட் கனெக்ஷன். உங்களுக்கெல்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நான் எங்க போனேன், எங்க தொழில் தொடங்க போறேன், யார் வந்து எங்க தொழில் தொடங்க போறாங்க, ஏற்கனவே யார் எங்க தொழில் தொடங்கிறாங்கன்னு சொல்லி உங்களுக்கோ எடப்பாடி பழனிசாமி அந்த பெரிய மனுஷன் யாரையும் எழுதி கொடுத்த பச்சார் டாக்டர் ராமதாஸ் அவருக்கோ இல்ல இந்த கண்டோனுக்கு வந்த ஒரு பேவர்சி நாயகத்தன அழுக்க லஞ்சா கொடுக்கா அந்த சீமானி, இவனுங்களுக்கெல்லாம் யாருக்கும் நாங்க பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. மக்கள், அவர் மக்கள்கிட்ட டைரக்ட் கனெக்ஷன், அவர் மக்களின் தலைவர், இந்தியாவிலே மக்களின் தலைவர், உங்களின் ஒருவர் என்று மக்களோட மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவர் தலைவர் தளபதி. அவர் மக்கள்கிட்ட பேசுவாங்க. இப்ப அக்கா தமிழிசை சொல்றேன், 10 வருஷமா மோடி எத்தனை நாடு போகிறார், எத்தனை நாட்டுக்கு போய் எத்தனை நாட்டுல இருக்கிற தொழிலதிபர்களை முதலீட்டாளர்களை சந்திச்சு அதன் மூலமாக இந்தியாவில எந்தெந்த மாநிலத்தில் என்னென்ன தொழில் தொடங்கப்படுதுன்னு ஒரு லிஸ்ட்டை வெளியிடணும். அவர் ஏன் அதானியை கூட கூட்டு போறார்? சோ அதானியை மேலும் மேலும் பணக்காரனாக்கிறதுக்கு, அதானியுடைய தொழிற்சாலைகளை இன்னும் மேலும் மேலும் வளர்ப்பதற்கு, அதானி தொழிற்சாலைகளுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களை அதானியுடைய தொழிற்சாலைகளை வந்து முதலீடு செய்வதற்கு, வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் இந்தியாவிலே அவர் தொழில் தொடங்க வேண்டும் என்று வந்தால் அது அதானி மூலியமாக தொடங்குங்கள், அந்த பணி அவர் பார்ப்பார் என்று அதானிக்கு மோடி அவர்கள் நான் சொன்னது போல் அந்த மாட்டு புரோக்கர் மாதிரி புரோக்கர் வேலை செய்வதற்கு தான் அவர் வெளிநாடு சுற்றுகிறார். எனவே அரசாங்க பணத்திலே சுற்றுலா செல்வது யார் என்று கேட்டால் மரியாதைக்குரிய பிரதமர் மோடி அவர்கள். எங்க தலைவர் தளபதி மக்களுக்காக போறார். தனிப்பட்ட முறையில மோடி அவர்கள் மீது எங்களுக்கு எந்த வருத்தம் கிடையாது. தலைவர் கலைஞருடைய 100 ஆண்டு நினைவு நாணயத்தை வெளியிட்டும் பொழுது அவர் தலைவர் கலைஞரை புகழ்ந்து பேசினார், தளபதி புகழ்ந்து பேசினார். அதெல்லாம் நான் எந்த பிரச்சனைக்கும் சொல்ல வரல. அது உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, அந்த தகுதி தலைவர் இருக்குது, அதுக்கு நன்றி சொல்லியாச்சு, இப்பயும் நன்றி சொல்றோம். ஆனால் அரசியல் கொள்கை கருத்து வேறுபாடு, நீங்கள் எங்கள் மீது ஒரு விமர்சனம் வைக்கும் பொழுது அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்லும் பொழுது எங்கள் தலைவர் தளபதி வெளிநாட்டு செல்வது சுற்றுலா சென்றிருக்கிறார் அரசாங்க பயணத்தில் என்று சொல்லுவது புறம்போக்கு ஒரு அவன் ட்ரீட்மெண்ட் போய் நான் சொல்றேன், அவனுங்களுக்கு சொல்றேன், நீ இப்படி சொல்லும் போது அப்ப பிரதமர் எதுக்கு போறார்? மரியாதைக்குரிய பிரதமர் ரெஸ்பெக்டட் ஹானரபிள் நரேந்திர மோடி ஜி அவர் எதுக்கு 10 வருஷமா சுத்தி இருக்கிறாரு? சொத்தனால நம்ம நாட்டுக்கு என்ன பலன், என்ன முதலீட்டு வந்திருக்குது? அதானிதான் வளர்ந்திருக்கான். நம்ம நாட்டு எத்தனை ஏழை எளியர்கள், குஜராத்ல எத்தனை தொழிற்சாலை தொடங்கி இருக்கிறீங்க அவர் பிறந்த மாநிலத்துல. நீங்க ஆட்சி பண்ற யூபி நார்த் இந்தியால என்ன பண்ணிக்கிறீங்க? ஒன்னும் பண்ணல. அவர் தான் சுற்றுலா போய் அதானி மேலும் மேலும் வளர்த்துட்டு இருக்காரு. எனவே அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் பேசும்பொழுது பார்த்து பேசுங்கள். ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்த ஒரு நல்ல குடும்ப பெண் நீங்கள், நிரம்ப படித்தவர்கள், அரசியல் பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்த உங்க கட்சி உங்களை பாராட்டணும் நினைப்பாங்க. டம்மி ஆயிட்டுங்க உங்க கட்சியில, உங்களை செல்லா காசாக்கிட்டான். செல்லாத காசு. இப்போ மரியாதைக்குரிய அக்கா தமிழிசை அவர்களே, இன்னைக்கு பாஜக செல்லா காசு. அதனால முதலமைச்சர் விமர்சனம் பண்ணிட்டா நம்ம அங்க பாராட்டு வாங்கலாம்னா அங்கெல்லாம் பாராட்டு வாங்க முடியாது. அவங்க முதலமைச்சர் பெரிய மரியாதை வச்சுறாங்க. எனவே பேசுவதை பார்த்து பேச வேண்டும். எங்கள் தலைவர் தளபதி, நமது தலைவர் தளபதியினுடைய அமெரிக்காவுடைய அரசு முறை பயணம் வெற்றிகரமாக அமையும். வைட் அண்ட் சி என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார் அவர். நாம் வெயிட் செய்து கொண்டிருக்கிறோம். அவர் வந்த பிறகு மிகப்பெரிய தொழில் புரட்சி தமிழ்நாட்டில் ஏற்படும். இந்தியாவிலே தொழில் புரட்சியில முதல் மாநிலம், தொழில் வெளிநாட்டினுடைய முதலீட்டாளர்கள் முதலீடு செய்தது இந்தியாவில் அதிகமாக தமிழ்நாடு என்ற அந்த பெருமையெல்லாம் தலைவர் தளபதியை சாரும். அவருடைய அமெரிக்கா பயணம் வெற்றிகரமாக அமையும் என்று இந்த பதிலை தெரிவித்துக் கொண்டு மரியாதைக்குரிய அக்கா தமிழிசை அவர்களே, இப்பயும் சொல்றேன், மோடி உலகம் முழுவதும் சுத்தினார்ல, சுற்றுலா போனார்ல, இன்ப சுற்றுலா, அரண்மனை மாதிரி பிளைட்ல 40 பேர் உதவியாளர் போனார்ல, அதானி கூப்பிட்டு அவர் ஏன் போனார்ன்றத நாளைக்கோ நாளன்னைக்கோ பிரஸ் மீட்ல சொல்லுங்க. அதனால ஏதோ பேசணும் பேசக்கூடாது மட்டும் தெரிவித்துக் கொண்டு நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Gudiyattam kumaran.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்களில் நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைலில் எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.